ஏய், இந்த வீடியோ ஏறுறோம். தற்போது ஒரு பெண் அவர்கள் மயங்கி விழுந்துள்ளார். அவரை தூக்க முடியாமல் அள்ளி கொண்டு வருகிறார்கள். மிகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளன. ஒரு ஆம்புலன்ஸ் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. பெண் ஒருவர் மயங்கி விழுந்து மிகவும் மோசமான நிலைமையில் வருகிறார். அவரை தூக்கி கொண்டு மிகவும் பரிதமான நிலையில் தற்போது கொண்டு செல்கின்றார்கள். பெண் ஒருவர் மயக்கம் அடைந்து மிகவும் மோசமான நிலையில் வந்துள்ளார். பொதுமக்களும் குழந்தைகளும் மூச்சு விட முடியாமல் தடுமாறி வருகிறார்கள். அனைவரும் மயங்கி விழும் காட்சிகளை நாங்கள் கண்டு வருகிறோம். குழந்தைகள் எல்லாம் மூச்சு விட முடியாமல் தடுமாறி வருகிறார்கள். அனைவரும் மயங்கி விழும் நிலைமையை பார்த்து வருகிறோம். மிகவும் மோசமான நிலைமையாக உள்ளன. பொதுமக்கள் மூச்சு விட முடியவில்லை. பெண்கள் மயங்கி விழுகிறார்கள், குழந்தைகள் மயங்கி விழுகிறார்கள். மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றன. தகுந்த பாதுகாப்பு இல்லை. மிகவும் தற்போது.